வணக்கம். எல்லா தமிழ் உள்ளங்களுக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கு வந்து யாழ்ப்பாணத்தில் வந்து தென்மராட்சி பகுதியில் என்ன நடந்துக்கிறேன்னு சொல்லி சொன்னால், ஒரு இளைஞன் வந்து குளத்தில் தாமரை பூ பறிக்க போய் சென்ற இடத்துல அவர் வந்து மூழ்கி இறந்துட்டாருன்னு சொல்லி சந்தேக பேரில் இருக்கின்றார்கள். அதை அறிந்த காதலி அன்றே அவர் அவாவும் வந்து தற்கொலை செய்து இறந்து விட்டார். இந்த காலத்தில் ஃபேஸ்புக் காதல் இருக்கின்ற, வைப்பர் காதல் இருக்கின்றது, மற்றது வந்து மெசேஜ் காதல் இருக்கின்றது, டிக்டாக் காதல் இருக்கின்றது, எத்தனையோ காதல் இருக்கின்றது, இளமை காதல் இருக்கின்றது, முதுமை காதல் இருக்கின்றது. ஆனால் இப்படி ஒரு காதல் உண்மையாக உலகத்திலேயே பார்த்ததில்லை. ஏன்னு சொன்னால், இந்த இளைஞன் வந்து வன்னியில் வந்து இவர் வந்து தாமரை குளத்தில் வந்து பூ பறிக்க சென்றிருக்கிறார், தாமரை பூ பறிக்க சென்றிருக்கின்றார். ஆனால் அங்கே கொடி சிக்கி இறந்தது என்று சொல்லுகின்றார்கள். ஆனால் அவர்களுடைய அம்மா எல்லாரும் சொல்லுகின்றார்கள், இல்லை என்னுடைய மகன் கொடி சிக்கி சாகவில்லை, யாரோ என்னுடைய மகனை அதுக்குள்ளே தள்ளி சாக்கொள்ளிட்டாங்கன்னு சொல்லி கொண்டிருக்கின்றார். ஆனால் இது இன்னும் நிரூபிக்கப்படவில்லை யார் கொலை செய்தார். ஆனால் எல்லாத்தையும் கண்டுபிடிக்கிற நம்முடைய இனம் இருக்கிறதா, என்ன காரணத்துக்காண்டி இவர்கள் என்னென்று இறந்தவர்கள் என்றதை கண்டுபிடிக்கலை, இந்த போய் என்னென்று இறந்தவர் என்றதை கண்டுபிடிக்கலை. ஏதும் நன்மை செய்தவர்களை ஓடி கண்டுபிடித்து உள்ளுக்கு போட்டு கொடுப்பார்கள். ஆனால் இப்படியானவர்கள் இறந்தார்கள் என்று சொன்னால் கண்டுபிடிக்க மாட்டார்கள். ஏன்னா அவர்களுக்கு வந்து இதுக்குள்ள லாபமும் இல்லைன்னு ஒன்றும் இல்லை தானே, அதனுடைய கண்டுபிடிக்க மாட்டார்கள். ஆனால் வந்து நன்மை செய்கிறவர்கள் இவ்வளோ தூரம் போய் உதவி செய்கிறவர்களை ஆனால் உள்ளுக்க கண்டுபிடிச்சி உள்ளுக்க கொண்டே போட்டுடுவார்கள். ஆனால் அதே கட்டத்தில் பாருங்கள், இந்த பெண்ணையும் பாருங்கள், இந்த போயை வந்து லவ் பண்ணி இருக்குன்னு சொல்லி வலைத்தளங்களில் வந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் வந்து பாருங்க, உண்மையான காதலை பாருங்க அப்படி என்று அந்த கேர்ள் என்ன செய்துக்கிறான்னா, அந்த போயை பார்க்குறதுக்காண்டி அந்த போகிறதுக்கு தாயை கேட்டுக்கிட்டா, அனுமதி கேட்டுக்கினா. ஆனால் தாய் வந்து அனுமதி கொடுக்கவில்லை. கொடுக்காத காரணத்தால், தன்னுடைய காதலனை பார்க்குறதுக்கு போக மாட்டேன்ற காரணத்தால் இந்த கேர்ள் என்ன செய்திருக்கிறான்னா, அவள் அந்த விரக்தியில் என்ன செய்கிறாக்காண்டா உடனே தூக்கு போட்டு அவள் தன்னுடைய வீட்டிலேயே தூக்கு போட்டு இறந்துருக்கிறான். அப்போ பாருங்க, இவர்களுடைய காதலை பாருங்க, இவ்வளோ புனிதமான காதல். அந்த காலத்திலேயே தாஜ்மஹால் கட்டினவர் ஷாஜஹான், தாஜ்மஹால் மும்தாஜுக்காக கட்டினவர், இவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த தாஜ்மஹால் கட்டினவர். அதே கட்டத்தில் அந்த காலத்தில் உடன்கட்டை ஏறினவர்கள் இவ்வளோ பேர் இருக்கிறார்கள். அப்படியான காலம் அந்த காலம். ஆனால் இப்போ இந்த காலத்து 2025லேயே இப்படி ஒரு காதலா, பணத்துக்காண்டி, ஃபோனுக்காண்டி, காசுக்காண்டி, பொருளுக்காண்டி காதலிக்கின்ற இந்த காலத்தில் ஒரு நிமிஷத்தில் அந்த காதலை உடைத்திருந்து விட்டுட்டு போயிடுவார்கள். நீங்கள் ஒரு வாக்குவாதம் வந்ததுன்னு சொல்லி சொன்னால் உடனே உடைத்து போடுவார்கள். அந்த காதலே இல்லை என்று சொல்லி போடுவார்கள். இதார் நான் உன்னை பார்க்கவே இல்லை என்று சொல்லிவிடுவார்கள். எங்கேயும் போனார்கள் என்றால் நான் உன்னை பார்க்கவே இல்லை என்றுடுவார்கள். அப்படிப்பட்ட காதல். இந்த காதல் இப்படியான புனிதமான காதல். இந்த காதல் என்னென்று சொல்லி சொன்னால் எல்லாராலும் போற்றப்படுகின்ற காதலாக இருக்கின்றது. எல்லா மக்களும் கண்ணீர் விடுகின்றார்கள். நாமும் அதில் வந்து ஆத்மசாந்தி அடையணும் என்று சொல்லுவீர்கள். ஆத்மசாந்தி அடையணும் என்று நாங்களும் வேண்டிக் கொள்வோம். உண்மையாக இப்படி இருக்கிறார்கள், நிறைய பேர் இருக்கின்றார்கள். அந்த 18 வயதில் வர்ற காதல் இருக்கின்றதில்ல, அது வந்து சரியான ஒரு கஷ்டமான காதல். அந்த காதல் வந்து கடைசி மட்டும் பிரிய மாட்டினம். அவர்கள் அந்த 18 வயசில் வர்ற காதல் ஒரு நாளும் பிரிய மாட்டினம். அதையே நினைத்து கொண்டு நான் கல்யாணம் கட்டி நன்றாக இருக்கணும், என்னுடைய கணவரோட நன்றாக வாழணும் என்று சிந்திக்கின்ற காதல்லாம் அந்த 18 வயசு காதல். அந்த 18 வயசு காதலில் வெறுற காதல் ஒரு தடாலும் அழிக்க முடியாது. தாய் தகப்பனையே மிஞ்சி போகிற காதல்லாம் அந்த 18 வயது காதல். நன்றி, வணக்கம்.